அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று அறுபத்தி ஐந்து ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரிம் தாதகீண்ட பச்சிமாசல மேரு ஐராவதேத்தை வரமான கால ஸ்ரீ புல்ல தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாதகீஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்தை வன கால ஸ்ரீ புஷ்போத் புல்ல தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாககீண்ட பச்சிமாசல மேரு ஹைராவதக்ஷேத்தன கால ஸ்ரீ புஷ்போத் புல்ல தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஐராவத ரிம் ஸ்ரீ புஷ்போத் புல்ல தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ புஷ்போத் புல்லதீர்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீ சண்ட பச்சி மாசல மேரு ஐராவத்கட்சேத்திர வரமான கால ஸ்ரீ புஷ்போத் புல்லதீர்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்தன காலம் ஸ்ரீ புஷ்போத்புள்ள தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்தே வர்மான கால ஸ்ரீ புஷ்போத்புள்ள தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக